Hi friends, Ayyan Athunai serial next ப்ரோமோவில் நம்ம சூர்யா பார்த்தீங்கன்னா சோழனை பயங்கரமாக போட்டு அடிக்கிறாரு. நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருந்த பொண்ணை நீ கடத்திட்டு வந்ததும் இல்லாமல் எங்களை எப்படியெல்லாம் அழிய வச்சுட்ட இல்லை அப்படின்னு சொல்லி, எப்படி அவன் மனசை மாற்றின சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆனால் சோழன் இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம்னு பொறுமையாக இருக்காரு. அப்போ தான் மனோகர் இருந்துட்டு, சொல்லுடா, நீ டிரைவராக வந்தவன் தானே, எப்போ இருந்து உனக்கு அவளை தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா, இல்லை அவள் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு. என்ன அங்கிள் எடுத்து கொடுக்குறீங்களா, உன் பொண்ணு அவங்க கூட ஓடி தான் வந்திருக்கா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல இருக்கு, what ever எதுவாக இருந்தாலும் சரி அவள் எனக்கு வேணும், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டினா சொசைட்டியில் என்னோட மரியாதை என்ன ஆகுறது, என்னை கல்யாணம் பண்ணிக்க இருந்த பொண்ணு ஓடி போயிட்டான்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாயாலேயே சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிலா பேசுகிறாங்க. அப்பா, நான் சோழனை தான் லவ் பண்ணுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போகிறோம், இதில் உங்களோட சப்போர்ட் எதுவும் எனக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு என்னை வாழ விடுங்க, திரும்பவும் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கூட நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. இதுக்கு மேலே எனக்கு பொண்ணே இல்லை, இப்படி ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வாழவே வேண்டாம் மாப்பிள்ள, வாங்க அப்படின்னு சூர்யாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு ஆர்வமாக. ஆமாம், உங்களை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியலன்னு. சரி ஓகே, ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறோமான்னு பார்ப்பாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஏதாவது யோசிப்போம், பேசாமல் என்ன உங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ சோழன் திரு திருன்னு முடிக்கிறார், உண்மை தெரிஞ்சிருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனா அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.